வணக்கம், இது அறிவர் குமுக பள்ளி. நடைபெறவிருக்கிற 2024 நாடாளுமன்ற தேர்தலில் எதிரொலிக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனையாக ஆய்வாளர்கள் கருதக்கூடியது இந்த விலைவாசி உயர்வு என்பது. நம்ம சாதாரண மக்களுக்கு இது எப்படி ஆதிக்கம் செலுத்தும் அப்படின்னு நினைக்க தோணும். அதாவது என்னன்னா, நம்ம உள்ளுக்குள்ளார ஒரு எண்ணங்கள் இருக்குது இல்லையா, அதை பிரதிபலிப்பது தான் ஆய்வுகள். ஒவ்வொரு மனிதனும் இந்த விலைவாசி உயர்வு இருக்குது இல்லையா, இது ஒரு சகித்து கொள்ள முடியாத பிரச்சனையாக இன்னைக்கு வந்து இருக்குது. பாஜக அரசு என்ன நினைக்குது அப்படின்னு சொன்னா, விலை உயர்ந்தாலும் மக்கள் வாங்க தானே செய்கிறாங்க, அதனால இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்காது அப்படின்னு தான் வந்து வலதுசாரிகள் கருதுறாங்க. நீங்கள் என்ன விலை உயர்ட்டான் மக்கள் வாங்குறான், பெட்ரோல் விலை உயர்ந்தா என்ன, மக்கள் வந்து பெட்ரோல் போட தானே செய்கிறான், அதனால என்ன பிரச்சனை அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. மக்கள் வந்து இப்போ பொருள் விலை உயர்ந்துச்சுன்னா வாங்க தவிர்க்க முடியுமா? தவிர்க்க முடியாது. கடன் பட்டாவது வாங்கத்தான் செய்வான் இல்லையா? ஆனால் அது எப்பொழுது வெளிப்படும் அப்படின்னா, இது இயங்கியல் விதி, தொடர் அழுத்தம் எங்கேயாவது வந்து பீரிட்டு வெடிக்க தான் செய்யும். அதுபோல் இந்த நடக்கிற தேர்தலில் இந்த மக்களுக்குள்ளார மக்களிடம் இருக்கக்கூடிய இந்த அழுத்தம், விலைவாசி ஏற்றத்தால் உருவாகி இருக்கக்கூடிய இந்த அழுத்தம் இருக்குது இல்லையா, அது நிச்சயமாக வெடித்தேழ தான் செய்யும். இது ஆய்வு முடிவுகள். இதை வந்து நுணுக்கமாக ஆய்வு செய்கிற பொழுது தான் அது எந்த அளவுக்கு தாக்கத்தை செலுத்து என்பதை நம்மால் உணர முடியும். நம்ம மேம்போக்கா பார்க்கிற பொழுது என்ன பண்ண முடியும்னா, மக்கள் வந்து வாங்க தானே செய்கிறான், இது வந்து பெரிய பிரச்சனையாக இருக்காது அப்படின்னு தான் எல்லாருமே கருதுறாங்க. ஆனால் அது உண்மை கிடையாது. உண்மையாலுமே இந்த தேர்தலில் இந்த விலைவாசி உயர்வு என்பது மிகப்பெரிய பிரச்சனையாக எதிரொலிக்கும். அடுத்ததாக இந்த வேலை வாய்ப்பின்மை. இன்னைக்கு நாட்டில் பெரிய பிரச்சனை என்னன்னா, சந்தையில் வந்து விலைவாசி அதிகம் பெற்றுனே போகுது. அப்போ அதை ஈடு செய்யக்கூடிய வகையில் இவங்ககிட்ட வந்து வருமானத்தை கொடுக்கக்கூடிய வேலை வாய்ப்புகள் இருக்கணும் இல்லையா? அப்போ அந்த வேலை வாய்ப்புகள் இல்லை. அதாவது அந்த விலைவாசி உயர்வுக்கு ஏற்றார் போல் அதை வந்து ஈடுகட்டக்கூடிய வகையில் அல்லது அதை வந்து எதிர்கொள்ளக்கூடிய வகையில் சந்தையை வந்து ஒரு நுகர்வோர் எதிர்கொள்ளணும். நம்ம குடிமக்களாக இருக்கிறோம், சந்தையை மார்க்கெட்டை பொறுத்தவரையும் நம்மளாம் கன்சியூமர் இல்லையா? அப்போ நாம் வந்து இந்த மார்க்கெட்டை வந்து எதிர்கொள்ளணும். நமக்கு எந்த தடையும் இருக்கக்கூடாது, தாராளமாக நம்ம போய் மார்க்கெட்டில் செலவு செய்யணும். அப்படி இருந்தால் தான் நாம் வந்து என்ன பண்ணுவோம், கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவோம். அப்படி இல்லாட்டி போனால் நம்மளுக்கு ஏதோ ஒரு தடை இருக்குதுங்க, அது இதுவே ஒரு வந்து டிஸ்கிரிமினேஷன் தானே. அதனால தான் வந்து இந்தியாவை ஏழைகளுக்கும் பணக்காரர்களுக்கும் இடையிலான ஏற்றத்தாழ்வுகள் கொண்ட நாடுகளின் பட்டியலில் அதில் முதலிடத்தில் இருக்குது. ஏன் அப்படின்னு சொன்னால், இன்னைக்கு வந்து சாமானிய மக்களுக்கு சந்தை என்பது வந்து ஒரு தடையை விதிக்கிறது. அந்த சந்தையில போய் அவனால் தாராளமாக செலவு செய்ய முடியல, எல்லாத்துக்கும் கடன் வாங்க வேண்டியதாக இருக்குது. அவனுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு அதிகப்படியாக கடன் பட வேண்டியிருக்குது. கடன் சுமைகள் அவன் தலையில் இருக்கிறது. ஆகவே இது ஒரு முக்கியமான பிரச்சனையாக மக்கள்கிட்ட எதிரொலிக்கும். இதுதான் வந்து ஆய்வுகள் தான் செய்ய முடியும். சாதாரணமாக பார்க்கும்போது மக்கள் எல்லாம் லக்ஸரியாக தானே இருக்கிறான், அவங்களாம் சுபிட்சமாகறாங்க, அப்படி கிடையாது. மக்கள் வந்து கடனில் இருக்கிறாங்க. இந்த கடனு கூட வரி. இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஜிஎஸ்டி, நீ வாங்குற கடனுக்கும் ஜிஎஸ்டி. இப்போ பேங்க்ல லோன் வாங்கினா அதுக்கு ஜிஎஸ்டி கட்டணும். நானே கடன் வாங்கி என் தேவையை பூர்த்தி செய்ய போகிறேன், அதுக்கும் வரி கட்டணுமாடா, இது என்னடா நாடு அப்படின்றது வந்து மக்கள் மனங்கள்ல இருந்து எதிரொலிக்க தான் செய்யும்.
ஆகவே மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய விலைவாசி உயர்வுக்கு ஏற்றாற்போல் ஒரு வேலைவாய்ப்பு சமூகத்தில் இல்லை. அதை ஈடு செய்யக்கூடிய அளவிற்கான ஊதியம் பெறக்கூடிய வேலைவாய்ப்பு என்பது சமூகத்தில் இல்லை என்பது மிகப்பெரிய பிரச்சனை. இது ஒரு பொருளாதார டிஸ்கிரிமினேஷன். ஆகவே இதுவும் எதிரொலிக்கும். அடுத்ததாக இது போன்ற வேலை இழப்பு இருக்குது இல்லையா, அதுவும் இந்த தேர்தலில் எதிரொலிக்கும். நிறைய ஐடி நிறுவனங்கள்ல இருந்து இளைஞர்களுக்கு வந்து வேலை இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. அடுத்ததாக இந்தியாவினுடைய மிகப்பெரிய துறை சிறு குறு தொழில்கள். அதிகப்படியான வேலை வாய்ப்புகள் வழங்கி கொண்டிருந்த துறைகள் வந்து சிறு குறு தொழில்கள். இந்தியாவில் 6 கோடி தொழில்கள் இருந்ததாக ஆய்வுகள் சொல்கிறது. இந்த 6 கோடி தொழில்கள்லையுமே அதாவது நேரடியாக ஒரு 20 கோடி பேர் வந்து வேலை செஞ்சிருப்பாங்க. அதுக்காக மறைமுகமாக அந்த சிறு குறு தொழில்களுக்கு உதிரி பாகங்கள் அளிக்கக்கூடிய நிறுவனங்கள் இருக்குது இல்லையா, அந்த நிறுவனங்கள் மறைமுகமாக ஒரு 10 கோடி பேர் வேலைகள் செஞ்சிருப்பாங்க. இன்னைக்கு வந்து அதிலிருந்து பெரும்பாலான நிறுவனங்கள் சரிவை சந்தித்து இருக்கிறது இந்த GST பண மதிப்பிழப்பு போன்ற நடவடிக்கைகளால். அப்படின்னும் போது அங்கே அவ்வளோ வேலை இழப்புகள் ஏற்பட்டிருக்குது. இன்னைக்கு கோயம்புத்தூர்ல மட்டுமே 4 லட்சம் சிறு குறு தொழில்கள் இருந்தாகவும் அதில் 2 லட்சம் அழிந்து விட்டதாகவும் சொல்லப்படுகிறது. ஆகவே அதிலிருந்து ஏறக்குறைய 10 லட்சம் பேருக்கு மேல வேலை இழப்பை சந்திச்சிருக்கிறாங்க. இவையெல்லாம் நிச்சயமாக தேர்தல்களை எதிரொலிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. நேரடியாகவும் வேலைகளை இழந்திருக்கிறாங்க, மறைமுகமாகவும் வேலைகளை இழந்திருக்கிறாங்கன்னும் போது அவங்களுடைய வாழ்க்கை தரம் குறையும் இல்லையா? வேலை இல்லை, அப்போ வாழ்க்கை தரம் எப்படி இருக்கும்? வாழ்க்கை தரம் ரொம்ப குறைந்திருக்கும். சந்தையில் போனால் பொருட்களை வாங்கினா விலைவாசி ஏறி இருக்குது, வாழ்க்கை தரம் இல்லை, வருமானம் போதிய வருமானம் இல்லை. ஆனால் சந்தையில் மட்டும் விலைவாசிக்கு மட்டும் கனமாக இருந்தால் மக்களுக்கு வந்து ஒரு எரிச்சல் ஏற்படும் இல்லையா? அந்த எரிச்சல் அவன் எங்கே போய் கொட்டுவான் அப்படின்னா நிச்சயமாக தேர்தல் நேரத்தில் கொட்டு தான் செய்வான். நீங்கள் என்னதான் 1000 500 பணம் கொடுத்தாலும் இந்த எரிச்சல்கள்லாம் அது வந்து நீண்ட காலமாக அவன் உள்ளுக்குள்ளாரே கழண்டு கொண்டுக்கிற நெருப்பு மாதிரி கழண்டு கொண்டது இல்லையா, அது தேர்தலில் கொட்டை தான் செய்வான். ஆகவே இந்த பிரச்சனைகள்லாம் அந்த தேர்தலில் கட்டாயமாக எதிரொலிக்கும். ஒரு 7 மாதங்களுக்கு முன்பே நம்மளுடைய அறிவுறு குமுக பள்ளியில் மட்டும்தான் இந்த கருத்தை வெளியிட்டிருந்தோம். பாரதிய ஜனதா கட்சி 100 இடங்களை கூட தாண்டாது அப்படின்னு சொல்லி நாம் வந்து வெளியிட்டோம். எல்லாருக்குமே அதீதமாக நம்ம சொல்கிறோமா அப்படின்னு தோணுச்சு. அப்போ நாம சொல்லுகிற பொழுது எல்லாரும் 300 பாரதிய ஜனதா கட்சி பெறும் அப்படின்னாங்க. அப்புறம் 270க்கு வந்தாங்க. இப்போ என்ன பண்ணாங்கன்னா 200க்கு வந்திருக்கிறாங்க. இப்போ சில ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்க, 200 நெருங்குறதே சிரமம் அப்படின்னு சொல்லி சொல்ல துணிஞ்சுக்கிறாங்க. இன்னும் தேர்தல் வந்து பதிவு முடிஞ்ச உடனே என்ன சொல்லுவாங்கன்னா பாஜக 150ன்னுவாங்க, வாக்கு எண்ணிக்கையின் போது 100 தொடுவதே சிரமம்னு சொல்லுவாங்க. ஆனால் 7 மாதங்களுக்கு முன்பே நமது பள்ளி அறிவர் குமுக பள்ளி இவற்றையெல்லாம் ஆராய்ந்து தான் நம்ம சொல்றோம். மக்களிடம் இருக்கக்கூடிய அந்த மனங்கள் நம்ம வந்து உளவியல் ரீதியாக மக்களை பார்க்குறோம். அவர்கள் என்ன நினைக்கிறாங்க, அதாவது அவன் வெளிக்காட்டாமல் இருக்கலாம், ஆனால் அவன் உள்ளுக்குள்ளார என்ன இருக்குதுன்றதை உளவியல் ரீதியாக நம்மளால புரிஞ்சிக்க முடியுது இல்லையா? அதிலிருந்து தான் நம்ம இந்த ஆய்வு சொல்றோம். 100 இடங்களை கூட தாண்டாது. நம்ம சொல்றோம், அடித்து சொல்கிறோம், பாரதிய ஜனதா கட்சி 3 இலக்கத்தை தொட்டாலே மிகப்பெரிய சாதனை தான் என்பதை 7 மாதங்களுக்கு முன்பே சொன்னால் மீண்டும் அதே கருத்தை நம்ம உறுதியாக சொல்றோம்.
முக்கியமாக இன்னைக்கு அதற்கு ஏற்றாற் போல் என்ன நடக்குது வட மாநிலங்கள் அப்படின்னு சொன்னால், ராஜபுத்திர சமூகம் அப்படி இல்லையா, இந்த வாக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகப்பெரிய அளவில் கை கொடுத்தது சென்ற நாடாளுமன்ற தேர்தலில். ஆனால் இன்னைக்கு அவர்கள் லட்சக்கணக்கான மக்களை திரட்டி நாங்கள் பாஜகவை எதிர்க்க போகிறோம்னு குஜராத்தில் இன்னைக்கு கூட்டம் போடுறான். அவர்கள் எங்கெல்லாம் வந்து படர்ந்து இருக்கிறார்கள்னா, அவர்கள் ராஜஸ்தானில் இருக்கிறாங்க, உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிறாங்க. இப்போ இந்த பகுதிகளில் அவர்களுடைய வாக்கு வங்கி வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய தோல்வியை உறுதி செய்யும் நிச்சயமா. அடுத்ததாக ஜாட் சமூகத்தினர் இன்னைக்கு பாஜகவுக்கு எதிராக கிளர்ச்சி செய்கிறாங்க. அடுத்து ஏற்கனவே விவசாயிகள் பிரச்சனை பஞ்சாப் ஹரியானாலாம் பயங்கரமாக பத்தி நெறியுது. அதற்கு அடுத்தது போல நம்ம கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய லிங்காயத் சமூகத்தினர் பாஜகவை எதிர்க்கிறாங்க. ஆக இந்த அடிப்படையில் பார்க்கிற பொழுது 3 இலக்கத்தை பாஜக தொடுவது என்பது மிகப்பெரிய சவால் அவர்களுக்கு. அவர்கள் 3 இலக்கத்தை தொட்டாலே மிகப்பெரிய சாதனை தான். பாரதிய ஜனதா கட்சி படு மோசமான நிலைக்கு இந்த தேர்தலில் தள்ளப்படும். இவர்களுடைய சர்வாதிகார ஆட்சிக்கு மக்கள் அடிக்கக்கூடிய சம்மட்டி அடியாக இந்த தேர்தல் இருக்கும். பாஜக 100 இடங்களை தொடுவது சவால். நன்றி. இது உங்கள் அறிவுக்கும் தெரிஞ்ச கருத்து.